மறுநாள் காலையில் விடிஞ்சோடனே பொண்டாட்டி சொல்லுவான், ஏங்க பிரபு உங்கள் ஃப்ரெண்டு தானே, அவருக்கும் நம்மள மாதிரி ரெண்டு பசங்க தான், எப்படி பா கெட் டுகெதருக்கு வந்தாலும் பிள்ளைங்க மேலே கண்ணு கருத்துமா இருக்கிறாரு, பிள்ளைங்களை சாப்பிட வச்சுட்டு தான் அவர் சாப்பிட்றாரு, அந்த அளவுக்கு பொறுப்பாக இருக்கிறாரு. நீங்களும் தான் இருக்கீங்களே, இன்னும் மனசுல பேச்சுலர்ஸ்ன்னு நினப்பு, ஃப்ரெண்ட்ஸை பார்த்தாலே போய் பாஞ்சிட வேண்டியது, வீட்லேயும் இதுகளை நானே மேய்க்கிறேன், வெளியே போனாலும் நானே மேய்க்கிறேன்னு ஃபர்ஸ்ட் அவ எழுப்புவா. அப்போ அவர் அமைதியாக இருப்பார். ஏன்னா அப்போ அவருக்கு கட்டம் நல்லா இருக்கும். கொஞ்ச நேரம் கழிச்சு அந்த தோசைக்கு நேற்று மிச்சம் கொண்டு வந்த அந்த குழம்பு தூக்கி ஊற்றுவா. அதை சாப்பிட்டுட்டு, இது யாருமா வச்சது, உன் ஃப்ரெண்டு சுமதி கொண்டு வந்ததா, நல்லா இருக்கே ஃப்ளேவர் கன்சிஸ்டன்சி எப்படி இருப்ப, நீ நீ
கூட்டத்துல வர கைத்தட்ட பார்த்தா பல பேர் பாதிக்கப்பட்டிருக்காங்க.
நீ தான் நாலு வருஷமா இந்த குழம்பு வைக்கிற, இந்த கன்சிஸ்டன்சி ஒன்று வந்திருக்கா, நீ ஏன் அதை அவகிட்ட எப்படி பண்ணாங்கன்னு சொல்லி கேட்டு ரெசிபி கேட்டு தெரிஞ்சு கத்துக்கிட்டு பண்ணக்கூடாது. போச்சா செத்தான் சேகர் அதோட.